அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் உற்பத்தி துறையினுடைய வேலை வாய்ப்பு பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட்டு இப்போது பத்து புள்ளி ஆறு பர்சென்ட்டாக குறைஞ்சு போச்சு அதோட ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்றுமதி இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டு இப்போது இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பெர்செண்டாக அதுவும் குறைஞ்சிருச்சு மேக் இன் இண்டியா பேரில் மோடி சுட்ட வட பிளாப் அட்டர் பிளாப் இதுல என்ன காமெடினா மேக் இன் இண்டியா திட்டத்தினுடைய லோகோவை கூட வெளிநாட்டு கம்பெனி தான் செஞ்சிருக்குது என்னங்களா உங்க மேக் இன் திட்டம்